ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது பெரியாழ்வார் திருமொழி இரண்டாம் பத்து 10ஆம் திருமொழி. இது 9வது பாசுரம். இது வராக அவதாரத்தை பற்றி சொல்கிறார். வானத்து எழுந்த மழை முகில் போல் எங்கும் கானத்து மேய்ந்து களித்து விளையாடி ஏனத்து உருவாய் இடந்த இம்மண்ணினை தானத்தே வைத்தானால் இன்னுமுற்றும் தரணி இடந்தானால் இன்னுமுற்றும். வானத்து எழுந்த மழை முகில் போல் எங்கும் கானத்து மேய்ந்து களித்து விளையாடி ஏனத்து உருவாய் இடந்த இம்மண்ணினை தானத்தே வைத்தானால் இன்னுமுற்றும் தரணி இடந்தானால் இன்னுமுற்றும். இந்த வராக அவதாரம் எடுத்தான சொல்லுவார், அது எப்படி இருந்து? வானத்தே எழுந்த மழை முகில் போல் இருந்துதான் அந்த வராகம். வானத்து எழுந்த மழை முகில் போல், பெரிய மழை மேகம் போல் இருந்த வராகம் எங்கும் கானத்து மேய்ந்து களித்து விளையாடி, காட்டிலெல்லாம் மேய்ந்து களித்து சந்தோஷமாக விளையாடி கொண்டிருக்கிற ஒரு ஏனமாய் வந்தான். அதான் அர்த்தம். வானத்து எழுந்த மழை முகில் போல் எங்கும் கானத்து மேய்ந்து களித்து விளையாடி ஏனத்து உருவாய் வராக அவதாரமாய் இடந்த இம்மண்ணினை, அவன் கடலிலிருந்து மீட்டு கொண்டு வந்த இந்த மண்ணினை தானத்தே வைத்தானால் இன்னுமுற்றும். தானம்னா ஸ்தானம், எந்த இடத்துல இருக்கணுமோ அந்த இடத்துல வச்சான் இந்த பூமியங்கிறத தான் அவர் இப்படி எழுதுகிறார். தானத்தே வைத்தானால் இன்னுமுற்றும் தரணி இடந்தானால் இன்னுமுற்றும். இந்த பூமியை இடந்தான், அதான் இன்னுமுற்றும். இன்னுமுற்றுக்கும் அதே தான் அர்த்தம். இன்னையோட எங்கள் வாழ்க்கை முடிஞ்சிடுச்சு அப்படின்னு. இது ஆனால் நல்லா கற்பனை பண்ணின்னு பாருங்க. இதெல்லாம் இதெல்லாம் கம்ப்ளைண்ட்டாக யசோதை கிட்டே சொல்லி என்ன பிரயோஜனம் அப்படின்னு உங்களுக்கு தோணலாம். ஆனால் ஆழ்வாரோட மனசு அப்படி ஒரு கற்பனை எல்லா அவதாரத்தையும் அப்படி அழகாக எழுதியிருக்கேன். பாசுரம் படிக்கலாம்னு நினைக்கிறேன். வானத்து எழுந்த மழை முகில் போல் எங்கும் கானத்து மேய்ந்து களித்து விளையாடி ஏனத்து உருவாய் இடந்த இம்மண்ணினை தானத்தே வைத்தானால் இன்னுமுற்றும் தரணி இடந்தானால் இன்னுமுற்றும். ஸ்ரீமதே ராமானுஜாய நம.